இரண்டென்றான் இரண்டும் ஒன்றென்றான், ஒன்றென்றும் இல்லை என்றான் மறுதெரியலையே என்ற நிலை பெறுக. எல்லாம் உனது செயல் என்றெண்ணும் எண்ணமும் நீ அல்லாது எமக்குள்ளதோ ஐயா பராபரன் என ஆறுக. படிப்பற்று கேள்வியற்று பற்றற்று நெஞ்சம் துடிப்பவர்க்கென்ற சுகங்கான் பராபரன் என சுகம் பெற ஆசை செய்கின்றோம்.
தப்பா நீ எழுதுனியா? அப்படி தப்பா நீ எழுதுன தப்பாலோ?
அப்பா உனக்கு தெரியாது.
அதான் கேட்குறான். இது படிக்கிறதுக்கு தெரியலை, முடியலை. புரியல் இருந்தது. தமிழ் படிக்கிறது எல்லா பாடம் ஓஞ்சி போச்சு. ஒன்றும் படிக்க முடியல, எழுத முடியல, எல்லாம் சேர்த்து போச்சு. படிச்சு பார்த்தா ஒன்றும் மற்ற ஒன்றும் தெரியலை, படிக்க முடியலை, விட்டுட்டு விட்டுச்சு. இது கொஞ்சம் படிச்சு பார்த்தது. மகான்களுக்கு போடக்கூடியது துளசி மாலை, வில்வ மாலை, புஷ்ப மாலை, மூணு தான் போடலாம். புஷ்பத்தை கட்டி போடலாம், திருத்துளியில் போடலாம், வில்வ மாலை போடலாம், வில்வத்தை திருத்துளியில் போடலாம், துளசி மாலையை போடலாம், துளசி துளி போடலாம். மற்ற எதை போட்டாலும் உடம்பு பாதிக்கும். இதோட இருக்கும்போது இலக்க மாலை நிறைய போடாந்துச்சா அந்த நம்ம அமராவா
ஆமா,
அது பார்த்துருந்தா ரெண்டு ரெண்டு கூட போட ஆரம்பிச்சாங்க. இல்லை இலக்க மாலை உட்காந்து போடும்போது தவிர்க்க முடியாது. அதனால் உடம்பு பாதிக்குங்கிறது அவங்க தெரியலை. இந்த வடை மாலை, இலக்க மாலை, காவிரி மாலை இதெல்லாம் அவங்க தேவையாகும். இது வேணும்னே போட்டாங்க. அதை நல்லா சாப்பிட்டு ஜீரணிக்கணும். அது ஜீரணிக்கல போதும் போதும் ஆகி போச்சு. அது பரவாயில்ல. இந்த பாட்டு இப்ப இது பாட்டை பாடுறதா வசனமா பாட்டா?
பாட்டுதான்ப்பா.
சபாவில் இருக்கிற
இல்லப்பா, பாட்டுதான்ப்பா.
பாட்டுனா பல்லவி அனுபவி வர்ணத்துல காணும். அதான் பாட்டுதாங்க. நீ என்னமோ தபால் இருக்கிற இந்த மாதிரி படி.
உணர்ந்த அனுபவத்தை ஏறும்போது எப்படி அதெல்லாம் வரும்?
படிக்க போறீங்களா பாட போறீங்களா?
எம் அன்னையும் தந்தையுமாய் இந்த அதிசய பந்துவுமாய், எம் அன்னையும் தந்தையுமாய் இந்த அதிசய பந்துவுமாய், எம் அஞ்ஞான இருள் போக்க அகண்ட பேரொளியாய் வந்து நின்றாய். எம் அஞ்ஞான இருள் போக்க அகண்ட பேரொளியாய் வந்து நின்றாய். உம் திருமுகத்தை காண வேண்டி இங்கு திரும்பி நின்று யாம் அழுதோம். உம் திருமுகத்தை காண வேண்டி இங்கு திரும்பி நின்று யாம் அழுதோம். அந்த அழுத குரல் நீ கேட்டு இங்கு ஆனந்தமாய் வந்து நின்றாய். அந்த அழுத குரல் நீ கேட்டு இங்கு ஆனந்தமாய் வந்து நின்றாய். எம்மை பெற்றெடுத்த தாயாலும் எம் பிறவி பிணி போக்கவில்லை. எம்மை பெற்றெடுத்த தாயாலும் எம் பிறவி பிணி போக்கவில்லை. எம் பிறவி பிணி போவதற்கு நீ பெருமருந்தாய் வந்து நின்றாய். எம் பிறவி பிணி போவதற்கு நீ பெருமருந்தாய் வந்து நின்றாய். உம் மருந்து உண்ட மயக்கத்திலே யாம் மற்றதெல்லாம் மறந்தோம் இங்கு. உம் மருந்து உண்ட மயக்கத்திலே யாம் மற்றதெல்லாம் மறந்தோம் இங்கு. மறந்து நின்று மகத்தான எமக்கு மற்றதெல்லாம் போதும் ஐயா. மறந்து நின்று மகத்தான எமக்கு மற்றதெல்லாம் போதும் ஐயா. எம் அன்னையும் தந்தையுமாய் இந்த அதிசய பந்துவுமாய், எம் அஞ்ஞான இருள் போக்க அகண்ட பேரொளியாய் வந்து நின்றாய். எமக்கு தீர்த்தம் வேண்டாம் ஸ்தலம் வேண்டாம், உம் திருமுகமே போதும் ஐயா. எமக்கு தீர்த்தம் வேண்டாம் ஸ்தலம் வேண்டாம், உம் திருமுகமே போதும் ஐயா. உம் திருமுகத்தை கண்டெமக்கு உம் திருவடியே போதும் ஐயா. உம் திருமுகத்தை கண்டெமக்கு உம் திருவடியே போதும் ஐயா. எம்மை கரையேற்ற நீ எடுத்த காரண காரியமும் போதும் ஐயா. எம்மை கரையேற்ற நீ எடுத்த காரண காரியமும் போதும் ஐயா. எம்மை கரையேற்றி நீ நடந்து உமக்கு காலழுத்து போனதையா. எம்மை கரையேற்ற நீ நடந்து உமக்கு காலழுத்து போனதையா. காலழுத்த பூரணமே ஐயா, காலழுத்த பூரணமே உம்மை கண்ணுறங்க வேண்டுகிறோம். காலழுத்த பூரணமே உம்மை கண்ணுறங்க வேண்டுகிறோம். நீ கண்ணுறங்கும் வேளையிலே யாம் உமக்கு தாளாட்ட வேண்டுகிறோம். நீ கண்ணுறங்கும் வேளையிலே யாம் உமக்கு தாளாட்ட வேண்டுகிறோம். யாம் உமக்கு தாளாட்ட வேண்டுகிறோம். யாம் உமக்கு தாளாட்ட வேண்டுகிறோம்.
ததாஸ்து. பரித்தோடு பலப்படும் போது இந்த வெளியில செல்லலாங்கிற மாதிரி ஒரு எண்ணம் வந்தது. உடனே அவங்கள்ட்ட கேட்டது, பிரபு இது தேவையில்லாத இப்ப இப்படி ஒரு 10 மணி நேரம் போட்டாங்களே, அதனால உடம்பு ஏதோ ஒரு மாற்றம் தெரியுது அப்படிங்கிற மாதிரி கேட்டது அவங்கள்ட்ட. அதை பற்றி புலம்பாது, அது வந்து உள்ளே தெரிஞ்சு யார் மூலமாக வெளியே வரும் அப்ப தெரிஞ்சுக்கோ அப்படின்னா விட்டுருச்சு. அப்புறம் தான் இப்போ வெளியே வருது.
மத்தியில் வச்சு கேட்டீங்களா? மத்தியில் வச்சு நீங்கள்
அதுதான் வந்து அதுதானே போட்டாங்களே.
இல்லை இல்லை, மத்தியிலே நீங்கள் கேட்டீங்க பகவான்கிட்ட. ஆனால் ஹரித்வாரில் அது தொடர்ந்து நடந்தது.
பண்ணும்போது உடம்பு ஒரு நிலையில் ரொம்ப ஒரு நசுக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இன்னும் கருணையாக அதை சமாளிச்சாச்சு. அப்புறம் தான் காலில் ரொம்ப வந்தது, இப்போ சளி பிடிச்சது. இப்போ நடக்க முடியாத சூழ்நிலை விடுறாங்கன்னா அப்புறம் தான் நடைமுறை தொடர்ச்சி ஆகாது. அது ஐயா சொல்ல வேண்டாம் சொன்னா வந்து சரியில்லை. அவங்களுக்கு தெரியும், கண்டிப்பா தெரியும். யார் மூலமாக வெளிப்படும் அப்ப தெரிஞ்சுக்கோ அப்படின்னா. அந்த மாதிரி இந்த இது சொல்லிவிட்டு சொன்னது யாரும் தெரியல. அது அவ்வளவு இஷ்டப்பட்டு போட்டாளா? அவ்வளவுதான் தெரியும்.
எப்படின்னு தெரியல, அவங்க யாரு சொன்னாங்கன்னு தெரியல.
தனக்கு தனக்கு மாதிரி போட்டுருப்பா
இங்கேயும் கொண்டு வந்திருப்பாங்களா என்னன்னு தெரியல. வாங்கினாங்களான்னு தெரியல.
அப்பா நீங்க முதல் நாளே போடும்போது வேண்டாமா போதுமா,
சொல்லக்கூடாதியா?
சொல்லுங்க.
கதை சொல்லிருக்காரு கிருஷ்ணன். அதான் கண்ணன் கீழே போய் அவதாரத்தில் கதை சொல்லியிருக்காருல்ல, மாலை ஏற்றுக்காரு.
அவனுக்கு எல்லாரும் சாப்பிடுதானே சொல்லுவாங்க.
இது அறியாத செயல் தானே, நீங்க அதை சொல்லிடலாம் இல்லப்பா.
அறிஞ்சோ அறியாமலோ வரக்கூடிய தகவல் ஏற்றுக்கிறதா எனக்கு பழக்கம். ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்கறதும் இல்லை, சதத்து பார்த்ததும் இல்லை.
அது
அப்புறம் ஜீரணம் பண்ணிருக்கிறது.
அந்த காலத்துல
ஜாஸ்தியா போறதுனால தானே இவ்வளவு பிரச்சனைகள் வருது. எதுவுமே ஆரம்பத்திலே யாரு பேசினாலும் சரி, யார் எது பண்ணாலும் சரி, ஒரு வார்த்தை நீங்க சொன்னா அன்னைக்கே எல்லாம்
உங்களுக்கு பொருந்தும், இந்த பொண்ணுக்கு பொருந்தாது, பொருந்தாதியா? தயவு மன்னிச்சுங்க.
அந்த காலத்துல தெய்வீகமாகவே இருந்தது. தெய்வ விஷயங்களை பத்தி எல்லாத்துக்கும் தெரியும், இது பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு. இப்ப தெய்வீக விஷயங்களை பத்தி யாருக்குமே எதுவுமே தெரியறது இல்ல, எது பண்ணணும் எது பண்ணக்கூடாதுன்றது.
தெய்வீக நிலை வேறு, கர்மா நிலை வேறு. உள்ளுணர்வு அந்த மாதிரி சேர்த்து சென்றது. அப்ப அன்னையுடைய வினைகளை சாப்பிடுறதா இருந்தா என்ன பண்றது? எப்படி சாப்பிட்டேன்னு தெரியணும். ஒரு பக்கம் நீங்க சாப்பிடலாம், ஒரு பக்கம் நீங்க சாப்பிடணும் தெரியணும். அதுதான் அதே சொல்லி வந்திருக்காங்க. காலக்கிரமத்திலே வரும் அப்படிதான் அப்படியே நஞ்சாச்சு, அப்படியே நஞ்சு பிஞ்சு போகும். அதை கண்டு யாரும் பயப்படுறாங்க என்ன மாதிரி சொல்லி வச்சிருக்கிறான். உங்களுக்கு உங்களுக்கே பாவம் தாங்க முடியலை, அந்த பாப்பம் வாங்க வேண்டாமோ? அது அப்படி இல்லாத உடம்பு வச்சுன்னு என்ன பண்ண?
உங்களுக்கு எதுவுமே தேவையில்லைப்பா, எங்களுக்கு தேவையில்லை. நீங்க எங்க பக்கம் எங்களை பார்த்து பாருங்க, உங்களை பார்க்கவே பார்க்காதீங்க.
உங்களுக்கு தான் பாக்குறேன்,
இது வந்து உங்களுக்கு வேணா புரிஞ்சு, எங்களுக்கு புரிஞ்சாது.
உங்களுக்கு தான் பாக்குறேன்.
சரி, ஒரு முதல் நாள் போட்டதுனால ஓகே அப்பாவுக்கு இது பிடிச்சி போச்சு போல இந்த மாலை, அதே தான் அடுத்த நாள் அடுத்தவங்க பார்ப்பாங்க, ஓ இது இது போடலாம் போல இருக்குது, அப்புறம் அடுத்தவங்க கண்டினியூ பண்ணுவாங்க.
ஒரு நாள் ஏலக்காய் போட்டாங்க, அடுத்து சுண்டல் போட்டாங்க, அடுத்து சனிக்கிழமை விளக்கு பொருத்த போறாங்க.
சுண்டல் போட்டாங்க. அதனாலதான் நீ காவேரி கரைக்கு வந்தது. இதே போய் இப்படி ஜாஸ்தியா போச்சுன்னா எல்லாரும் இதே வேலையை பண்ணா தலைக்கு பூ கொடுக்க முடியாது, கொண்டக்கடலை தான் கொடுக்கணும் அப்படின்னு.
எல்லாம் நன்மை
ஒவ்வொரு முறையும் பட்டு நொந்துட்ட பிறகுதான் இது நன்மைக்கு இது நன்மைக்குன்னு வருது.
எந்த இல்லையே, எப்பயோ நின்று சொல்றேன் முதல்ல.
இப்ப இது நீங்க இந்த ஏலக்காய் மாலை இவ்வளவு பிரச்சனை இதெல்லாம் யோசிக்கும் போது இது ஆரம்பத்திலே கேட்டிருக்கலாமோ அப்படின்னு தோணுது இல்லப்பா நமக்கு.
உங்களுக்கு தோணும், எதுவும் தோணாது.
உங்க எதுவுமே தோணாதுப்பா. கேட்டா உணர்த்தனான்னு சொல்லிடுவீங்க. பர்சனல் படம் உங்க அப்பாவுக்கு ஏலக்காய் மாலை பிடிச்சிருக்கு போலது அப்படின்னு கம்ம சைலண்டா.
இது உங்களுக்கு யாருக்கும் குற்றம் இல்லையே. என் மேலும் குற்றம் இல்லை, உங்க மேலும் குற்றம் இல்லை. அங்க இருந்தாலும் வினைப்பொருள் அதிகமா இருக்கும்போது அதை போய் அங்க எப்படி காலைக்கு சாப்பிட முடிக்கணுமா இல்லையா? யாராவது யார் சாப்பிட முடியும்?
நீங்க சாப்பிடுங்கப்பா, முடிங்கப்பா, ஆனா நீங்க எங்களுக்கு முக்கியம்பா. உங்களை மட்டுமே பார்த்து பழக்கப்பட்டாச்சுப்பா, இன்னொன்னு பார்க்க முடியாதுப்பா.
எதையும் பார்க்க சொல்லுது பார்க்க முடியாது அவங்களால. உன்னை பார்த்ததுக்கப்புறம் எதையும் பார்க்க போக தோணாது, என்ன தோணாது.
உச்சிஷ்டம் வாங்குறோம் இல்லைங்கப்பா. அப்ப வந்து நம்ம அந்த முன்னாடி அந்த புக்ல படிச்சது வந்து அப்பா உச்சிஷ்டம் கொடுக்கறது வந்துன்னா நம்ம வினைகள்லாம் வாங்கி சாப்பிட்றாரு அப்படிங்கிற மாதிரிதான். இந்த மாடவும் வந்து நீங்க போட்டு ஏத்துக்கிட்டங்காட்டி அது திருப்பியும் உணவுல போய் கலந்தங்காட்டி எல்லாத்த அந்த சாப்பிட்ட அத்தனை பேர்த்தோட வினையும் ஜீர்ணிக்கிற மாதிரி வந்தங்காட்டி தான்.
அந்த ஏலக்காய் எல்லாரும் சாப்பிட்டதுனாலயா?
தெரியலங்கப்பா, கேக்குறோம்.
இது மனோட கற்பனை, அப்படி இல்லையா? யாராவது ஒரு அன்பு மனமாக ஒரு காரியத்தை பண்ண சொல்லி அந்த காரியத்தின் விளைவை எல்லா இருக்க முடியும். விளைவு அது வந்து சூஷமா இருக்கும். அதனால என்ன பாதிப்பு ஏற்படுமோ அந்த பாதிப்பை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்கணும். கொடுத்து அங்கிருந்து அத்தனை விளைக்கணும். இது ஜீரணமாகணுமோ அத்தனை வாங்கணும், சாப்பிடணும். இது ரொம்ப ரகசியமானது.
அதனால எல்லாரோட வினைகளும் வாங்க முடியும்.
நம்பி இருக்கப்பட்ட அத்தனை பேருக்கும் வாங்க முடியும்.
நம்பி இருக்கப்பட்ட வினை நண்பர்கள் வினை.
நம்பாதவன்ட்டு இருக்க முடியாது. நம்பி இருக்கப்பட்ட அத்தனை பேருக்கு வாங்க முடியும். நம்பாதவன்ட்டு ஒன்றும் ஒட்டாதே.
இப்ப வினைகளை வாங்குறதுக்கு தான் நல்ல ஒரு தெய்வீக ஒரு முயற்சி தான்.
ஒரு தெய்வத்துக்கு ஒரு முக்கியமான அம்சம் அது. 3-4 வருஷத்துக்கு முன்னாலே சொன்னது. திருமணம் அதுக்கப்புறம் அப்படியே தெரியாமலே அப்படியே சீனிக்கும், சீனிச்சிருந்து ரொம்ப சங்கடப்படும். அதுக்கு ஏன் பயந்து வேண்டாம், அவங்க சங்கடப்பட வேண்டாங்கிற மாதிரி சொன்ன காரணம் தான்.
கொஞ்சம் பக்குவப்படாத உள்ளவங்கெல்லாம் என்ன நினைக்கணும்னா, பகவான் கூட இவ்வளவு தொடர்பு வச்சிருந்தும் அவனால அவரால் நிவாரணம் பண்ண முடியுது, இப்படி கஷ்டப்படுறதேங்கிற மாதிரி எண்ணம் தோணும், ஒரு சந்தேகம் உண்டாகும். உண்மையிலே பகவான் அந்த பகவான் பகவான் சொல்லியிருந்ததெல்லாம் வெளிவசம் நமக்கு இருக்குது, இவ்வளவு அவசரப்படுறாரு என்ன, அதுல கொஞ்சம் சந்தேகம் வந்ததெல்லாம் தனக்கு ஓடி போயிடும். அம்மா வந்தாச்சா?
வந்துட்டாங்கப்பா.
எங்க குருதேவா, இதனால பாரங்கள் நீங்கி நீ விளம்பரம் சொல்ல முடியாததுக்கு என்ன வழி, எப்படி முடியும் ஐயா? நமக்கு பெரிய தோற்றம் அது. இந்த குருங்கு தோஷமே உங்களுக்கு இந்த பாடுபட்டது சாதனை மேல போறதுக்குள்ள நீங்க எவ்வளவு சங்கடப்படுவீங்க, அதே உணர்ந்து பார்க்க தான் செய்யுது. நாராயணா.
எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே.